வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் மட்டன் கறி வைக்க போகிறோம். ஆட்டிறைச்சியில் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க உறவுகளே, சட்டி சூடணும், தாளியத்துக்கு எண்ணெய் சேர்க்கிறோம். எண்ணெய் சூடறட்டும். பாருங்கள், முதல்ல தேவையான பொருட்களை நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம், ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். மட்டன் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துருக்குது, சின்ன சின்ன பீஸாக வெட்டி. சாம்பார் வெங்காயம் இப்படியே தான் முழுசாக போட போகிறோம். எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துருக்குது. பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி, இஞ்சி பேஸ்ட், ஒரு சின்ன துண்டு கருவேப்பட்டை, ஏலக்காய் 1, கிராம்பு 2, 2 பட்டையில். வாங்க சமையலுக்குள்ள போகலாம்.
பெரிய சீரகம்,
அதோட எடுத்து வச்சிருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பிரியாணியிலே சேர்ப்போம்.
சின்ன வெங்காயம்
தாளியத்தை ஒரு பிரட்டி விடுவோம்.
அதோட கருவேப்பிலையும்
தாளியத்தில் சேர்க்குறீங்க.
ஓ. வதங்கட்டும் என்ன?
வாங்க உறவுகளே, சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்க டைம் எடுக்கும். ஆனால் அதுக்காண்டி கூட்டி விட்டு வதக்காமல் கொஞ்சம் மீடியம் இதுலேயே வச்சோம்னு சொன்னால் வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும் வதங்கி வரைகளில். இஞ்சி பேஸ்ட்டு சேர்க்கலாம் தாளியத்துக்குள்ள.
இதோட தக்காளியை சேர்ப்போம். பச்சை மிளகாய் சேர்ப்போம்.
வதங்கிட்டா சந்திரா?
ஓ.
இப்போ இதுக்கு நாங்கள் மட்டன் சேர்க்கலாமா என்ன?
ஓ.
ஓகே, மட்டன் சேருங்க.
பிரட்டி எல்லாம் சேர்ந்து விட்டுட்டு இதில் தண்ணி வரும், நிறைய தண்ணி விடும்.
ஓ. மட்டனில் தண்ணி வரும், நிறைய வரும். அந்த தண்ணியிலேயே மட்டன் அவியணும் என்ன?
ஓ, அதை அவிஞ்சு அடங்க அப்புறம் அதுக்கு பிறகு தான் நாங்கள் ஓ.
தூள் சேர்க்கிறது. பாருங்க உறவுகளே, எப்பவுமே மட்டன் கறியில் வந்து ஆட்டிறைச்சி கறியில் வந்து தண்ணி நல்லா சுரக்கும். அந்த தண்ணி வத்தும் வரையும் அடுப்பில் இருந்து அவியணும். அவிஞ்சாதான் அந்த ஆட்டுன்ற மொச்சை எல்லாமே மணம் வர வாசனை போயிடும்.
ஆமாம், அந்த மணம் வாசனை போயிடும்.
அந்த நேரத்தில் கறியும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிதானே சந்திரா?
ஓ.
நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து பாருங்கள், தாளிதத்தோட மட்டனை சேர்த்து பிரட்டி நல்லா பிரட்டி இப்போ மூடி விட போகிறோம் என்ன?
ஓ, ஒரு மூடி விடுவோம்.
மூடி மூடி அவிப்போம். நல்லா கொதிச்சு அவிஞ்சு வரட்டும்.
துறப்போம்.
பாருங்க உறவுகளே, மட்டன் கொஞ்சம் அவிய டைம் எடுக்கும். அதனுடைய இந்த டைமில் நாங்கள் வேறு வேலையில செய்யலாம். அடுப்பை நல்லா கூட்டி விட தேவையில்லை, மீடியமில் விட்டுட்டு மூடி விட்டோம்னு சொன்னால் அது அவிஞ்சு வரும். இடையில கத்திர வந்து பிரட்டி விட்டோம்னு சொன்னால் எல்லா இடமும் சேர்ந்து அவிஞ்சு உப்பு மசாலாக்கள் எல்லாம், உப்பு இன்னும் நாங்கள் சேர்க்கல, உப்பு நாங்கள் சேர்க்க இல்லை, கொஞ்சம் அவிஞ்சு வந்தவரும் உப்பு சேர்க்க போகிறோம்.
உப்பு நான் இன்னும் போட இல்லைப்பா.
அப்போ இந்த மசாலாக்கள் தாளிதங்கள் எல்லாம் எல்லா இறைச்சியிலையுமே சேரும்போது இறைச்சி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும்.
இது பார்ப்போமே என்ன.
இப்போ திறந்து பார்ப்போம் என்ன. பாருங்க உறவுகளே,
தண்ணி நிறைய தண்ணி பாருங்க
தண்ணியே சேர்க்க இல்லை, ஆனால் ஆட்டிறைச்சிக்கு தண்ணி எப்பவுமே வரும், சுரந்து வரும்.
வரும் இந்த தண்ணி.
அது வத்துனா தான் டேஸ்ட் ஆட்டிறைச்சி கறி. இப்போ நாங்கள் ஒருக்கா பிரட்டி விடுவோம். பாருங்கள், ஒருக்கா திறந்து ஒருக்கா பிரட்டி விட்டு இருக்கிறோம். பிரட்டி போட்டு திரும்ப ஒருக்கா மூடி அவிப்போம். ஒருக்கா திறந்து ஒருக்கா பிரட்டி விடுவோமா?
ஆ.
பார்த்தீங்களா, தண்ணி கீழே இருக்குது, மேலே இறைச்சியில் படையில்லை, அதனுடைய ஒருக்கா பிரட்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் வெந்து வர கீழே இறங்கிடுவார் இறைச்சி. பாருங்க உறவுகளே, மட்டன் அவிய அவிய கீழே இறங்கின்னு போது தண்ணி வந்து பெரிய வருது பாருங்க. இந்த தண்ணி நல்லா வத்தும் வரையும் அவிக்கணுமே, அப்படிதானே சந்திரா? இப்போ நாங்கள் அடுப்பை கூட்டி விட்டுருக்கோம். இப்போ கொஞ்சம் குறைச்சி விடுங்க சந்திரா. ஓகே, அது ஓகே. இங்கே பிரட்டி பார்ப்போம், இருக்கா பிரட்டி விடுவோம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள உப்பை சேர்ப்போம் சந்திரா.
ஓ,
இப்போ இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம்.
அப்புறம் பார்த்துட்டு போடுவோம்.
பத்தாட்டா கொஞ்சம் பார்த்து போடலாம். தூளுகள் எல்லாம் போட்ட பிறகு உப்பை பார்த்துட்டு சேர்க்கலாம். வாங்க இப்போ மட்டன் கறி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, மட்டன் நல்லா வெந்துண்டு வருது, கொதிச்சு அவியட்டும்.
மட்டன் அவிஞ்சிட்டுது.
மட்டன் அவிஞ்சிட்டு அதான் தண்ணி குறைய வற்றணும், தண்ணி வற்றணும்.
அவிஞ்சிட்டு வந்துட்டு தண்ணி ஊற்றல கொஞ்சம் வத்திய விட்டுட்டு தூள் சேர்க்கணும்.
கொஞ்சம் தண்ணி இருக்கைகளை தூள் சேர்க்கணும், இன்னும் கொஞ்சம் வத்தட்டுமே.
இன்னும் கொஞ்சம் வத்தணும்.
இப்போ பாருங்க உறவுகளே, இன்னும் கொஞ்சம் தண்ணியை வத்த நாங்கள் தூள் சேர்ப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றி வரட்டும். பாருங்க உறவுகளே, எவ்வளோ தண்ணி இருந்தது வத்திட்டுது. இப்போ கொஞ்சம் தண்ணி கீழே இருக்குது. இந்த தண்ணி இருக்கைக்குள்ள தான் நாங்கள் தூள் சேர்க்கணும். ஏன்னு சொன்னால் தூள் வந்து இந்த தண்ணியோடு சேர்ந்து அவியணும், தூள் வக்கி அடங்கணும்.
தூள் வைக்கணுங்க.
ஆனபடியாக கொஞ்சமாக இந்த நாங்கள் எங்களை இந்த கறிக்கு தேவையான அளவு ஜப்னா கறி பவுடர் சேர்க்கிறோம்.
இப்போ பிரட்டி விடுவோம் இருக்கேன். கறி பவுடர் எல்லா இடம் சேரும்படி. பாருங்க, இந்த கீழே இருக்கிற கொஞ்சம் இப்போ எவ்வளோ தண்ணி இருந்தது எல்லாமே வற்றிட்டுது.
தண்ணி இல்லை. ஓ
இப்போ கீழே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த டைமில் நாங்கள் தூளை சேர்த்தோம்னு சொன்னால் அந்த தூள் வந்து சேர்ந்து அவிஞ்சு தூளோட வெக்கையெல்லாம் அடங்கும். அடங்கும்னு சொல்கிறேன் என்ன?
ஓ இந்த பாருங்க, தண்ணி இல்லை.
ஓப்பா பாருங்க, இப்போ தூள் வந்து பிரட்டக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்கைக்குள்ள போட்டோம்னா சரி.
இந்த பாருங்க, தண்ணி இல்லை.
இப்போ இது இந்த வெக்கை அடங்கிறதுக்காக மூடி அவிச்சு விட்டு சந்திரா.
ஓ
அதுக்கு பிறகு தான் நாங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்கணும். எப்பவுமே மட்டன் கறிக்கு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னு சொன்னால் கறியின் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ஓ டேஸ்ட்டு கூட.
பாருங்க உறவுகளே, இப்போ தூளெல்லாம் சேர்த்தோன்னா தண்ணியெல்லாம் வத்திட்டுது. கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறோம். நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம் சந்திரா.
ஓ கொஞ்சம் ஒரு அரை கரு இருந்ததால
பாருங்க, ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்கிறோம். நீங்கள் அந்த நேக்கெல்லாம் மேலே முதலே இறைச்சியில் இருந்த தண்ணியை வத்த விட்டுட்டு இப்படி இதுன்னு இல்லை, அது வத்தி வரைக்கும் தான் அந்த மொச்சை கொஞ்சம் குறையும் வாசனை, ஆட்டின் மொச்சை தன்மை வாசனை வராது. அதனுடைய அதை கொஞ்சம் நல்லா வத்த விட்டுட்டு அப்புறம் நாங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கோம். ஏன்னா அந்த தூள் வந்து நல்லா வறண்டு வர்றதுக்கும் இறைச்சி கொஞ்சம் மசாலாக்கள் சேர்றதுக்கும் தூள் மசாலா சேர்றதுக்கும் உருளைக்கிழங்கு அவியறதுக்கும் கொஞ்சம் தண்ணி தேவை.
தாங்க மூடி விடுவோம்.
பாருங்க உறவுகளே, உங்களுக்கு பிரட்டல் கறியாக வேணும்னு சொன்னால் தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்க்கலாம். இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு தன்மை மாதிரி வேணும்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி கூட விடலாம்.
ஓ
அதுக்காண்டி மட்டனில் இருக்கிற தண்ணியை அப்படியே விடாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் அது அந்த மொச்சை போகாது.
அது சில பேருக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். என்ன இப்போ இந்த குறைச்சி விட்டுட்டு அப்படியே கிடந்து தூள் வைக்க அடங்கட்டும்.
ஆ ஓகே. ஆ ஓகே, திறந்துப்போம் சந்திரா.
ஓ
பாருங்க, மட்டன் கறி எப்படி வந்துருக்குன்னு பாருங்க.
இப்போ இதோட உருளைக்கிழங்க வச்சேப்பா.
கறியை ஓகேயா. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து நாங்கள் கிணக்க போடையில் ஒரு கிழங்கு தான் சந்திரா, ஒரு கிழங்கு எடுத்துருக்கிறோம்.
ஓ உருளைக்கிழங்கு தான்.
இதை வந்து சேர்த்து பிரட்டி விடுவோம். கூடுதலாக இந்த கிழங்கு அவிஞ்சு வர்ற டைமில் இறக்க ரெடியாக இருக்கும். என்ன சந்திரா?
ஓ
இப்பயே மட்டன் அவிஞ்சிருக்கும், ஆனால் இன்னும் கொஞ்சம் இருந்து வறண்டு வரைகளை டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ திறந்து பாம்மா.
ஓ ஓ
பாருங்க உறவுகளே, கறி கிட்டத்தட்ட ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டான்னு பார்த்துட்டு பெருஞ்சீரகமும் அவிஞ்சிடா சந்திரா.
அவிஞ்சிட்டுது. இங்கே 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 ம்.
கிழங்கு அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் இனி இப்போ ரெடி. இப்போ நாங்கள் இதுக்கு வந்து இறைச்சி கறிகளுக்கு இந்த மசாலா போட்டோம்னு சொன்னால், பவுடர் போட்டோம்னு சொன்னால் பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் வறுத்து போட்டு இடிக்கிறது என்னந்திரா இடிக்கிற பவுடர் போட போகிறோம்.
ஓ.
இப்போ பாருங்கள், பெருஞ்சீரகம் கருவேப்பிலை வறுத்து இடித்த பவுடர் இப்போ நாங்கள் இதுக்கு சேர்த்துட்டு அப்படியே பிரட்டி விட்டுட்டு இறக்க வேண்டியதான். அப்படி தானே சந்திரா?
ஓ.
ஓகே சந்திரா, இப்போ உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டேன்னு சொன்னால் இப்போ நாங்கள் அதை சேர்க்கலாம்.
உப்பு பாருங்க, உப்பு பார்க்கணும்.
உப்பு பார்க்கணுமா?
ஓ.
தாங்க ஒரு பீஸ் உண்டு. ஓகே சந்திரா, நல்ல வாசனையாக இருக்கும், மசாலா நல்லா இருக்கும்.
ம்.
இறைச்சும் அஞ்சிட்டுது.
ஓ.
கொஞ்சம் உப்பு சேருங்க, கொஞ்சமே
கொஞ்சம் போடட்டா?
கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் ஓகே. பிரட்டி விடுவோம், கொஞ்சம் சேரட்டும். பிரச்சனை சொத்தை நல்லா வெந்து வந்துருக்கு வந்துடா.
ம். இது இப்போ பிரட்டெல்லாம் வந்துட்டு.
ஓ.
ம்.
மட்டன் கறி வந்து எப்பவுமே பிளட்டராக தானே இருக்கிறது.
ம்.
ஓகே, பவுடரை போடுங்க, பெருஞ்சீரகம் போட போடுங்க. கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் சேர்த்து இடிச்சுனாங்க, வறுத்து போட்டு இடிச்சுனாங்க.
வறுத்துட்டு. ம்.
அந்த பவுடர் இதில் சேர்க்கும்போது நல்லா இருக்கும். கருவேப்பிலையும் பெருஞ்சீரகம் மட்டன் கறிக்கு நல்லா இருக்கும் பவுடர் போடும்போது இறக்கும்போது.
அது நிப்பாட்டுவாமா என்ன?
ஓ பாருங்க உறவுகளே, ரெடி. இப்போ நாங்கள் அதை ஆஃப் பண்ணி போட்டு
அடுத்த அளவில் பார்ப்போம்.
ஓகே, என்னென்னு சொன்னால் மட்டன் கறிக்கு எப்பயுமே
கத்திரிக்காய் கறி வைக்க போகிறேன்.
கத்திரிக்காய் கறி வைக்கணும். அதோட ரசம். நாங்கள் ரசம் செய்யலை, கத்திரிக்காய் கறி வைக்க போகிறோம்.
ம்.
பாருங்க உறவுகளே, நல்ல யாழ்ப்பாண ஸ்டைலில், ஜப்னா ஸ்டைலில், ஜப்னா ஸ்டைல்லையும் வந்து தீவகம் வேலணை ஸ்டைலில் வச்சிருக்கிறோம் மட்டன் கறி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்க.
ஏன் நாம் தீவகம் ஸ்டைலில் என்று சொன்னார்னு சொன்னால், தீவுப்பகுதி மக்கள் வந்து கொஞ்சம் உரைப்பு கூட சாப்பிட்றது நாங்கள் இருந்த காலத்தின் தொட்டு காலத்தில் அது இப்போவும் இருக்கும்னு நினைக்கிறோம். மற்றது தீவக ஆடுகள் வந்து தரையில் மேய்கிற ஆடுகள் கூட இருக்குது. அதனால் அங்கே மட்டன் வந்து ஆட்டு இறைச்சி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பொரியல் கறி செய்யும்போது அது கறி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க உறவுகளே, நாங்கள் சமைச்ச மட்டன் பொரியல் கறி நல்லா வந்திருக்குது. டேஸ்ட் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நாங்கள் செய்த முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்க. சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.